இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு ரிட்டன் கிஃப்ட்டு. ஸோ கிளான்சி ரொம்ப ஆசையாக இருக்காங்க. ஓகே, ஓப்பன் பண்ணுங்கள், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கிளான்சி ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன இருக்கும் கிளான்சி உள்ளே? ஆ தெரியல, ஓப்பன் பண்ணு. எடு, நீ நீ எடுமா, நீ எடுமா, நீ எடு, பொறுமையாக எடு. ஸோ உள்ளே என்ன இருக்குன்ட்டு எங்களுக்கே தெரியல. வாவ், ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. ஸோ கிளான்சிக்கு சாக்லேட் நினைக்கிறேன். உதற, நல்லா உதறுங்க. எப்படியாவது எடுத்துரு கிளான்சி, நீ இதான் எடுக்கணும் அதை. கமான் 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 எடுங்க. ஆ, அதே தான் அதே தான் அதே தான். ஆ ஓகே, எடுத்தாச்சா? ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் ரொம்ப. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது காட்டு, கேமராவில் காட்டு. வாவ், காட்டுங்க காட்டு. வாவ், ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே என்ன இருக்குது? உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
எதுவே இல்லை.
எதுவுமே இல்லையா? அப்படி ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் தான் அதில் எதுனா போட்டுக்கணும். ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் அந்த அழகாக இருக்குல்ல, அப்படி வச்சுருங்க. I think it's very nice. Okay, second ஒன்று எடுங்க, டக்குன்னு எடுங்க. ஸோ அடுத்தது என்ன ஐட்டம்யா? வாவ், என்னது? ஒரு பர்க் சாக்லேட். ஆ, பர்க் சாக்லேட் அங்கே வச்சுருங்க. ஓகே, அடுத்தது என்னது? எடுங்க, டக்குன்னு எடுங்க. எவ்வளோ நேரம்? எடுங்க எடுங்க.
எடுக்க முடியல.
நீங்கள் முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, எடுங்க, உதறுங்க. ஓ வாவ், ஓ my God, என்னது என்னது? ஓகே, ஒரு ஜேம்ஸ் சாக்லேட். ஓகே, அடுத்து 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 டக்குன்னு அடுத்து எடுங்க, எடுத்துங்க, எடுங்க, டக்கு டக்குன்னு டக்குன்னு. ஓகே, ஸோ பாக்ஸ் எப்படி ஓப்பன் பண்ணுவீங்க? இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுங்க, இந்த பக்கம் அப்படி ஓப்பன் பண்ணுங்க. ஸோ நீங்களே ஓப்பன் பண்ணுங்க, எப்படியாவது ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, இப்படி இப்படி இந்த பக்கம் எடுக்கலாம்ல. வாவ், ஸோ ஒரு நைஸ் பாட்டில். நீங்கள் ஒரு பாட்டில் எடுத்து காட்டுங்க. வாவ், அழகாக இருக்குல்ல? இந்த பாட்டில் என்ன வைக்கலாம் நம்ம? நட்ஸ் வைக்கலாம். ஓகே, சூப்பரா. ஓகே, ஸோ தான் இந்த கிஃப்ட்டு, ரிட்டர்ன் கிஃப்ட். ஓகே, ரொம்ப thanks. எப்படி ஜாலியா சூப்பராக இருந்ததா?
ஜாலி.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை வச்சுக்க போகிறீங்க. ஒரு ஜேம்ஸ் சாக்லேட் இருக்குது. ஓ, உள்ளே போட போகிறீங்களா? பார்த்து பார்த்து. ஓ, உள்ளே போட போகிறீங்களா சாக்லேட்டை? ஓ, க்ளோஸ் பண்ணுறேங்க ஜிப்பனா. Okay, super.
ஆ, அது போக்கு, அது பார்த்து பொறுமையாக தரேங்க. ஆ ஓகே, போதும். ஓகே, அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. சூப்பர். ஓகே, ஸோ இந்த கிஃப்ட் வந்து கிளான்சிக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்னு நினைக்கிறேன். அப்படி தானே கிளான்சி? சரி, ஓகே. எல்லாரும் பாய் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு பாய் சொல்லிடுங்க. சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
பாய்.
சொல்லு, நம்ம சேனலில் அதை சொல்லு.
நம்ம சேனல்ல
ஆ
எங்க வீடுலாம் இருக்கும். எங்க வீட்டுல
அது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதெல்லாம் சொல்லு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல்லு.
அப்புறம் ஆ பட்டனை அழுத்துங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட் சொல்லு சொல்லு.
Bye friends.
Okay.